நம்ம எல்லாருக்கும் இன்றைய தினம் அக்கார அடிசல் வந்து தளிகை கண்டருளை செய்வார்கள்.
ஆமா,
அதுல வந்து மூடனை பெய்து முழங்கை வழிவார அவர்கள் உண்ணக்கூடிய அந்த பால் சோறுல நெய் அப்படியே சொட்ட சொட்ட இருக்குமா, அந்த நெய் கை வழியா வழிந்து கொண்டே போவா.
வழியணும், இப்படிலாம் பண்ணணும்.
அதுக்கு எல்லாருக்கும் சுகர் இருக்கு, இருந்தாலும் இன்றைய தினம் அக்கார அடிசல்ல வந்து நாக்கு சொட்ட சொட்ட இனிப்போட தான் செய்வோம். இதுல இன்னொரு தாத்பரியம் என்ன சொல்லுவாங்கன்னா, முழங்கை வழிவார நெய் வழியுது, அவர்கள் வந்து பால் சோறு உண்ணுகிறார்கள், அவருடைய கவனம் வந்து அந்த உணவிலையோ நெய்யிலையோ இல்ல, இறைவனுடைய சிந்தனையில தான் இருக்கு. அதனால அந்த நெய் வழிவதை அவர்கள் வந்து கண்டு கொள்வது அப்படின்னு சொல்லுவாங்க.
பொருட்படுத்தவில்லை அப்படி அழகா இந்த 27வது பாசுரத்துல இந்த விரதம் இருந்தால் நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும், இக வாழ்க்கைக்கும் அக வாழ்க்கைக்கும் தேவையானதை இறைவன் கொடுப்பான்.
அப்படி இம்மைக்கும் மறுமைக்குமான என்னென்ன தேவைகள் நமக்கு இருக்கோ அத்தனையையும் நமக்கு இறைவன் கொடுப்பான்.
ஐயோ இறைவன் அளிப்பான்.
அந்த இன்பத்தை நான் தனியாக அனுபவிக்க போவதில்லை, கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
கூடியிருந்து குளிர்ந்தேலோர் என்பாவா. எல்லாரோடையும், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்றோம்னா எனக்கு பணம் இருக்குன்னு சொல்லி நான் தனியா பண்ணக்கூடாது. எல்லாரையும் சேர்த்து அரவணைச்சு உங்களால முடிஞ்சதை கொடுங்க, உங்க சக்திக்கு உட்பட்டதுன்னு சொல்லி அவர்களுக்கும் உரிய மரியாதையை கொடுத்து கைங்கரியம் பண்ணணும். நல்ல நல்ல காரியம் செய்யும் பொழுது.
அதுலதான் முக்கியமா தேர் இழுப்பாங்க. ஏன்னா தனியா ஒருவர் வந்து ஏதோ காசு கொடுத்து தேர் செய்து அவர் மட்டும் இழுக்கலாம்.
ஆமா,
ஆனா ஊர் கூடி தேர் இழுக்கும் பொழுதுதான் அந்த இறைவனுடைய அருள் தனக்கு மட்டும் கிடைக்காமல் ஊரில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் கிடைப்பதாக அமைகிறது.
அதனால அதை கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்று முடிக்கின்றார்.
குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்று.